சோழ பேரரசன் கரிகாலன் காலத்தில் காவிரி பூம்பட்டினம் ஒரு மிகச்சிறந்த நகரமாக விளங்கியது. இன்றைக்கு இருக்கின்ற சென்னை, கோவை, மதுரை போன்ற பெரு நகரங்களை மிஞ்சுகின்ற வகையில் மிகப்பெரிய நகரமாக விளங்கியது. சிலப்பதிகாரம் மனையறம் படுத்த காதையின் தொடக்க வரிகளாக அதன் உரை ஆசிரியர் உ.வே. சாமிநாதையர் காவிரி பூம்பட்டினம் பற்றிய சில வரிகளை குறிப்பிட்டுள்ளார். சிலப்பதிகார நூலின் வேறு எந்த பதிப்பிலும் அது இடம்பெறவில்லை என்றாலும் கூட தமிழ் அறிஞர் தி. வை. சதாசிவ பண்டாரத்தார் அந்த வரிகளை மேற்கோள் காட்டி காவிரி பூம்பட்டணத்தை பற்றிய சில விவரங்களை குறிப்பிட்டுள்ளார். சோழ நாட்டின் தலைநகரமான காவிரி பூம்பட்டினம் சுமார் 40 மைல் சுற்றளவு கொண்டது. தற்போது கருவேந்த நாதபுரம், கடாரம் கொண்டான் என அழைக்கப்படுகின்ற சிற்றூர்கள் அன்றைய காவிரி பூம்பட்டினத்தின் மேற்கு எல்லையாகவும், தற்போதுள்ள திருக்கடையூர் அதன் தெற்கு எல்லையாகவும், தற்போது அன்னப்பேட்டை என்று அழைக்கப்படுகின்ற காளிகாமூர் என்னும் சிற்றூர் அதன் வடக்கு எல்லையாகவும், வங்காள விரிகுடா அதன் கிழக்கு எல்லையாகவும் இருந்தன. அந்த 4 எல்லைகளுக்கு உட்பட்ட ஊர்கள் யாவும் அன்றைய பூம்பட்டினத்தில் 60,000 குடும்பங்கள் இருந்தன என்று சதாசிவ பண்டாரத்தார் அன்றைய காவிரி பூம்பட்டினத்தை பற்றி குறிப்பிடுகிறார். பிறகு காவிரி பூம்பட்டினம் பகுதிகளில் மேற்கொள்ளப்பட்ட அகழ்வு ஆராய்ச்சிகளின் முடிவுகளும் அந்த விவரங்கள் உண்மை என்பதை எடுத்து காட்டுகின்றன. 1962 முதல் 1973 வரை இந்திய தொல்பொருள் ஆய்வுத்துறையால் மேற்கொள்ளப்பட்ட அகழாய்வு ஆராய்ச்சிகளின் மூலம் கீழையூரில் ஒரு படகுத்துறை, பல்லவனேஸ்வரத்தில் ஒரு புத்த விகாரம், மணி கிராமத்தில் ஒரு நீர்த்தேக்கம் ஆகிய அகழாய்வு சான்றுகள் கிடைத்துள்ளன. ஆயினும் அன்றைய காவிரி பூம்பட்டினம் ஒரு தலைநகரமாகவும் சிறந்த துறைமுகமாகவும் விளங்கியதற்கு மேற்கண்ட சான்றுகள் மட்டுமே போதுமானதாக இருக்கவில்லை. எனவே தமிழ்நாடு அரசு தொல்லியல் துறையினர் கோவாவில் உள்ள தேசிய ஆழ்கடல் ஆய்வு மையத்தினருடன் இணைந்து 1982 முதல் 1997 வரை மேற்கொண்ட கடல் அகழாய்வு ஆய்வுகளின் விளைவாக பல சான்றுகள் வெளியே தெரிய வந்தது. காவிரி பூம்பட்டினத்துக்கு வடக்கே கடைக்காடு என்னும் இடத்தின் கடற்கரையிலிருந்து 5 கிலோமீட்டர் தொலைவில் கடலுக்கு அடியில் அன்றைய காவேரி ஆற்று போக்கின் தடயம் கிடைத்திருக்கிறது.
23 மீட்டர் ஆழத்தில் லாட வடிவ சிவப்பு பாறாங்கல் கட்டிடம் மற்றும் கட்டிடப் பகுதிகள் தென்கரையில் இருந்து 1 கிலோமீட்டர் தொலைவில் சுமார் 7 மீட்டர் ஆழத்தில் கடலுக்குள் 2 சிவப்பு பாறாங்கல் கட்டிடங்கள் ஆகியவை கண்டெடுக்கப்பட்டன. கருங்கல் கட்டட பகுதியில் கிமு 3 மற்றும் 4ஆம் நூற்றாண்டு பானை ஓடுகள் ஆகியவையும் கிடைத்தன. 3ஆம் நூற்றாண்டு வரையிலான காலத்தை சார்ந்த செங்கல் கட்டட பகுதிகள் காணப்பட்டன. சின்ன வானகிரிக்கு எதிரில் சுமார் 5 கிலோமீட்டர் தொலைவில் கடலுக்குள் அமிழ்ந்து காணப்பட்ட கப்பல், சின்னமேடு குப்பத்துக்கு எதிரில் கடலில் மீனவர் வலையில் கிடைத்த புத்தர் சிலை ஆகியவை கடல் அகழாய்வு ஆராய்ச்சி மூலம் கிடைத்த சில சான்றுகள். இந்த சான்றுகளின் மூலம் அந்த நாளில் மிகப்பெரிய நகரமாக காவிரி பூம்பட்டினம் விளங்கி இருக்கிறது என்பது நன்றாக தெரிகிறது. சுமார் 5 கிலோமீட்டர் தொலைவுக்கு அப்பால் காலப்போக்கில் காவிரி பூம்பட்டினம் கடலில் மூழ்கி இருக்க வேண்டும் என்பது உறுதி செய்யப்பட்டிருக்கிறது. கரிகாலன் காலத்திற்கு பின்னர் நிகழ்ந்த கடற்கோளின் போது காவிரி பூம்பட்டினத்தின் பெரும்பகுதி கடலுக்குள் மூழ்கி போயிருக்கிறது. கரிகாலனுக்கு பின்னர் சோழன் கிள்ளிவளவன் கரிகால் சோழனின் மகன் என்று இன்றைக்கும் வரலாற்று ஆசிரியர்கள் நம்புகிறார்கள். அந்த கிள்ளிவளவன் காலத்தில் ஏற்பட்ட கடற் மேற்கோளின் பேரழிவின் போது காவிரி பூம்பட்டினத்தின் துறைமுக பகுதியாகிய மருவூர் பாக்கத்தின் பெரும் பகுதியை கடல் கொண்டு விட்டதாக கூறப்படுகிறது. கரிகாலனுக்கு பின்னர் வந்த கிள்ளிவளவனும் அவனது மக்களும் இந்த விழாவை கொண்டாட மறந்துவிட்டதால் இந்திரன் கோபமுற்று கடற் கொந்தளிப்பை ஏற்படுத்தி காவிரி பூம்பட்டினத்தை கடலுக்குள் மூழ்கடித்து விட்டதாக கூறப்படுகிறது. காவிரி பூம்பட்டினத்தை கடல் கொண்ட செய்தி மணிமேகலை காப்பியத்தின் மூலம் அறியப்படுகிறது. ஆபுத்திரன் நாடு அடைந்த காதையில் புத்தமத துறவி ஒருவர் காவிரி பூம்பட்டினத்தை கடல் கொண்டுவிடும் என்று கிள்ளிவளவனை எச்சரித்ததாக மணிமேகலை காப்பியத்தில் சொல்லப்படுகிறது. இந்திர விழாவை கொண்டாட மறக்கும் நாளில் காவிரி பூம்பட்டினம் கடலுக்குள் மூழ்கிவிடும். இந்த உண்மையை மணிமேகலை தெய்வம் உரைத்தது. அவ்வாறு விழா கொண்டாட மறந்தால் இந்திரனின் சாபத்தால் இந்த நகரம் அழிவதும் இந்த அரசு வீழ்ச்சி அடைவதும் உறுதி என்பதை கருத்தில் கொண்டு, மன்னவனே, இந்த மாநகரம் கடலுக்குள் மூழ்காமல் இருக்க இந்திர விழாவை கொண்டாட மறவாதே என்று புத்தமத துறவி கிள்ளி வளவனை எச்சரித்து சென்றார் என்று மணிமேகலை குறிப்பிட்டிருக்கிறது.
தனது நாட்டை கடல் கொள்ளும் ஆபத்து உள்ளது என்று எச்சரிக்கப்பட்ட பின்னரும் எச்சரிக்கையை பெரிதாக எடுத்து கொள்ளாமல் இந்திர விழாவை கொண்டாட முடியாமல் கிள்ளி வளவனுக்கு ஒரு மிகப்பெரிய துயரம் ஏற்பட்டது. கிள்ளி வளவனுக்கும் நாகநாட்டு மன்னன் மகள் பீலி வளைக்கும் ஓர் ஆண் குழந்தை பிறந்தது. அந்த குழந்தையை எடுத்துக்கொண்டு பீலி வளை மணிபல்லவ தீவையும் இந்திரனால் அமைக்கப்பட்ட பீடிகையும் வலம் வந்தாள். அங்கு ஒரு மரக்களம் அருகே கம்பள செட்டி என்பவன் இவளுக்காக காத்து கொண்டிருந்தான். அவனிடம் தன் குழந்தையை காட்டி, இவன் மன்னனின் மகன், இவனை மன்னனிடம் கொண்டு செல் என்று கூறி கொடுத்தாள். கம்பள செட்டியும் பெரு மகிழ்ச்சியுடன் மாசற்ற பீலி வளையின் குழந்தையை தொழுது வாங்கி துறைமுகத்தை விட்டு தன் மரக்கலத்தில் பயணமானார். குழந்தையை வாங்கி கொண்டு கம்பள செட்டி மரக்கலத்தை செலுத்திய அன்றே நள்ளிரவில் கரை அருகே மரக்கலம் உடைந்தது. உடைந்த களத்திலிருந்து தப்பி பிழைத்த மக்கள் கிள்ளி வளவனிடம் சென்று மன்னன் மகன் கடலில் தொலைந்துவிட்ட செய்தியை கூறினார். தன் மகனுக்கு நேர்ந்ததை பொறுக்க முடியாத மன்னன் நல்ல மணியை இழந்து தவிக்கின்ற நாகத்தை போன்று வருந்தி துடித்தான். கடற்கரையிலும் சோலைகளிலும் தன் மகனை தேடி அலைந்தான். இந்த சூழ்நிலையில் நகர மாந்தர் இந்திர விழா கொண்டாடுவதை மறந்தார்கள். விழா கொண்டாடப்படாததை பொறுத்து கொள்ள முடியாத மணிமேகலை தெய்வம் அழகிய புகார் நகரை அலைகடல் தனக்குள் இழுத்து கொள்ளட்டும் என்று சாபம் விட்டாள். அதனால் புகார் நகரம் கடலில் மூழ்கி அழிந்தது என்று மணிமேகலை குறிப்பிட்டிருக்கிறது. மகனை இழந்த துயரத்தால் கிள்ளி வளவன் இந்திர விழாவை கொண்டாடவில்லை. மன்னனின் துயரத்தை உணர்ந்த மக்களும் விழா கொண்டாடவில்லை. இந்த விழா கொண்டாட தவறியதே காவிரி பூம்பட்டினத்தை கடல் கொள்ள காரணமாக அமைந்தது. கடலுக்குள் மூழ்கிய காவிரி பூம்பட்டினத்தின் மருவூர் பாக்கம் பகுதி போக எஞ்சிய பகுதி தற்போது நெய்த வாசல் என்று அழைக்கப்படுகிறது. இதுவே கரிகாலன் காலத்தில் நெய்தலம் காணல் என்று அழைக்கப்பட்டது. இளங்கோவடிகள் இதை சிலப்பதிகாரத்தில் நெய்தலம் காணலை பற்றி நறுமணம் கமழும் தாழை மரங்கள் வேலியாக கொண்டு மருத நிலத்தை விட அழகு மிக்கதாக விளங்கும் நெய்தல் நிலம் என்று குறிப்பிட்டிருக்கிறார். இப்படிப்பட்ட காவிரி பூம்பட்டினம், மிக பொலிவோடு இருந்த காவிரி பூம்பட்டினம் இப்படித்தான் கடல் கொண்டு அழிக்கப்பட்டது. முதலில் லெமூரியா கண்டம் கடல் கொண்ட முதல் தென்னாடு, இரண்டாவது கடல் கொண்ட தென்னாடு காவிரி பூம்பட்டினம் என்கின்ற அழகிய நகரம் என கூறிக்கொண்டு மீண்டும் இதை போன்ற ஒரு வரலாற்று பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடை பெறுகிறேன்.